இன்னைக்கு வந்து என்னோட பர்த்டே 22 நவம்பர். ஸோ இன்றைக்கி எங்கள் அம்மா என்ன ஸ்பெஷல் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். என்னென்ன ஸ்பெஷல் பண்ண போகிறேன் இன்னைக்கு?
இட்லி, பணியாரம், கேசரி, பக்கோடா, வெங்காய பக்கோடா, சாம்பார், தக்காளி சாம்பார். இன்னைக்கு புதுவிதமான தேங்காய் சட்னி.
இங்கே கேசரி ரெடி ஆயிடுச்சு. இங்கே இட்லி வெந்துட்டு, சட்னி, சாம்பார், வெங்காய பக்கோடா.
வெங்காயம் வந்து நல்லா நைஸாக வெட்டிக்கணும். கடல மாவு கொஞ்சம் போட்டு, பெருங்காயம் கொஞ்சம் போட்டு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு நல்லா வரமிளகாத்தூள் போட்டு செய்யணும்.
வெங்காய பக்கோடாவுக்கு வெங்காயம் நைஸாக கட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பணியாரத்துக்கு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கு. கரெக்டாக இந்த வாட்டி லீவ் அப்போ வந்துருச்சு என் பர்த்டே, சனி ஞாயிறில்.
லீவ் அப்பமுமே அம்மா வீட்டில் வந்து கொண்டாடுற மாதிரி வந்துட்டு இருப்பார்.
ஆமாம்,
இதெல்லாம் போடும். கருவேப்பிலை ரெண்டு எடுத்து
வெங்காயம் கட் பண்ணியாச்சு. பச்சை மிளகா வந்து கீறி வச்சுருக்காங்க நல்லா நைஸாக. இங்கே கருவேப்பிலை வந்து கட் பண்ணி போட்டாச்சு.
பச்சை மிளகா வெட்டியிருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். கொஞ்சம் உப்பு போதுமா? தண்ணி ஊற்றக்கூடாது இதுக்கு.
ஏன்னா வெங்காயத்துலேயே தண்ணி வரும்ல.
ஆமாம், நம்ம அளந்தெல்லாம் போடல, கை அளவில் போட்டுருக்கோம்.
உனக்கு வேற என்னென்ன பலகாரம் செய்ய தெரியும்?
எனக்கு என்ன மைசூர்பா தெரியும், கேசரி செய்ய தெரியும். எனக்கு அவ்வளோக்கா ஒன்றும் தெரியாது.
தெரிஞ்சுட்டா செஞ்சு கொடுத்தணும்ல, அதனால தெரியாது உனக்கு.
ஆமாம்,
எதுக்கு எண்ணெய் ஊத்துற?
எண்ணெய் ஊற்றுனா கொஞ்சம் தண்ணி ஊற்றாததுக்கு நம்ம கையில் ஒட்டாது, போடுறதுக்கு நல்லாயிருக்கும்.
இங்கே நல்லா பிசைஞ்சாச்சு.
வானம் வீசினாவா மழை பெய்யுது.
வந்து பிஸ்தா லட்டு நேற்று காலையில் செஞ்சது எல்லாமே தீந்துடுச்சு. கொஞ்சம் ரெண்டே ரெண்டு உருண்டை தான் இருக்குது. முக்கால்வாசி நான் தான் சாப்பிட்ருப்பேன்.
எந்தெந்த விட்ட பத்தியா?
பிஸ்தா உருண்டை உருண்டை வீடியோ எடுக்கணும்.
வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஓடிட்டார் எங்கள் அப்பா. பணியாரம் ஊத்துறேன்னு வந்தார், அப்புறம் ஓடிட்டது. இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் காயணும்.
போய் நல்லா எல்லாம்
ஹலோ, எங்கே என்னோட கிஃப்ட்டு?
பொய்யனప్పుడు తీసుకో చేస్తామే.
எந்திரிச்சானே என்னோட கிஃப்ட் வரணுமா இல்லையா?
வாங்கி கொடுத்துருக்கோணுமா இல்லையா?
முத நாளே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும்.
அப்பா
கொண்டுட்டு வந்து கொடுப்பான் பார்.
எல்லாம் எடுத்து வச்சுட்டோம்னா கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும்.
இன்னைக்கு எல்லா ஸ்கூலுமே வச்சுருந்தாங்க. ஆனால் பரவாயில்ல, எங்கள் ஸ்கூல் லீவ் விட்டாச்சு. ஸோ அதனால் ஜாலியாக இங்கே வந்தாச்சு. இல்லைன்னா வெளியே மழை பெய்யறதுக்கு ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கும் ஸ்கூலுக்கு அனுப்புறதுனா.
ஏன் பொய் வச்சு எடுத்து ஏன் புரியுது?
என்ன கிஃப்ட்டு?
வாடி புற்றுநோய் கொப்பளை
பழசதான் கொடுப்பான் இவன். இதுதான் என் கிஃப்டா?
பழுக்காடு
இது உங்கள் அப்பா கிஃப்ட் எனக்கு கொடுத்தது. கேவலமாக இருக்குடா உன் கிஃப்ட்டு. இந்த பேண்டு தான் என் கிஃப்டாமா? ஏன் மித்து,
மகன் போடுறது
எப்படி மித்து உனக்கு இந்த மாதிரி க்ரியேட்டிவாக தோணுது? அவ்வளோதானே என் கிஃப்ட்டு இன்னைக்கு? வேற புது கிஃப்டெல்லாம் இல்லையா? பழசை மட்டும் கொடுத்துட்டு போகிறான்.
அது ஸ்பெஷல். ஏன்னுட்டு
நான் வாங்கினதே எனக்கு கொடுக்குறான் பாரு. டயட்டில் இருக்கிறவளுக்கு சர்க்கரை, நெய், இதில் தான் பலகாரமே.
ஒரு நாளைக்கெல்லாம் ஒன்றும் செய்யாது. இந்த பக்கம் வா. வந்துடுச்சு.
இன்னும் எத்தனை டிஷ் பாக்கி? ஒன்று தானே, பணியாரம் மட்டும் ஊற்றணும்.
ஆமாம்.
ஒரு இலை மட்டும் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்.
ம் மழை பெய்யுது இல்லைன்னா எல்லாம் வாங்கிட்டு வந்து
அப்பா, என் பர்த்டேக்கு என்னப்பா வாங்கி தர?
இது என்ன என்ன நல்லா காஞ்சது.
என்ன வாங்கி தரேன்னு கேட்டால் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன் கேவலமாக வச்சுட்டு ஓடுற. பர்த்டேக்கு குடும்பமே சமைக்கிறாங்க. இப்போ என்னோட பிளேட்டிங் ஆரம்பிச்சாச்சு.
கேசரி, பக்கோடா, இட்லி வைக்கிட்டா பணியாரம் வைக்கிட்டா?
இட்லி 2 வை, பணியாரம் ஒரு 2 வை போதும்.
அங்கேருந்து தள்ளி கையை வை.
போதும் போதும்.
சட்னி.
அப்பாவோட ஸ்பெஷல் தேங்காய் சட்னி.
ஆ சாப்பிடு.
இதெல்லாம் தான் எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் என் பர்த்டேக்கு. வாங்க சாப்பிட்லாம்.
காலையில் அம்மாவோட ஸ்பெஷல் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் மதியானத்துக்கு லஞ்சுக்கு வெளியே போகலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஈவினிங்காக போயிருந்தால் ரொம்ப சூப்பராகவே இருந்திருக்கும். ஏன்னா நாங்கள் போனது வந்து ரொம்ப ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். அங்கே வந்து நிறையா வந்து லைட்டு செட்டப், அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் இருந்துச்சு. பட் நாங்கள் வந்து நைட்டு வந்து ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு போனோம். ஸோ அதனால வந்து மதியானமே கிளம்பியாச்சு. ஸோ இந்த பர்த்டே எப்படி இருந்தாலும் ஸ்பெஷல் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து எத்தனை பர்த்டே இருந்தாலும் இந்த பர்த்டே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னு தெரியல, ஆனால் அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ஏன்னா ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இங்கே லஞ்சுக்கு வந்து போயிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வீட்டில் அதுக்கப்புறமா ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து லஞ்சுக்காக நாங்கள் வந்து அந்த ஏரியா தான் அக்ஷய பாத்திரான்னு சொல்லிட்டு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். அங்கே வந்து குழந்தைங்களுக்கு விளையாடுறதுக்கு ரொம்ப நிறையா ஆக்டிவிட்டீஸ் இருந்துச்சு. ஒரு குடில் மாதிரி இருந்துச்சு. அதாவது நம்ம வந்து கேரளா ட்ரெடிஷ்னல் டைப் மாதிரி அவங்க வந்து செட்டப் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏசி ஹால், அது மட்டும் இல்லாமல் ஊஞ்சல்லேயே வந்து டைனிங் ஸ்பேஸ் இருந்துச்சு. அதே மாதிரி தனியாக கார்டன் ஏரியாவில் நம்ம டைனிங் ஏரியா செட்டப் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி செப்ரேஷனாக வந்து நமக்கு வந்து ஒரு குடிலில் வந்து நம்ம ஃபேமிலியாக சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம கோவொர்க்கர்ஸோடு வந்தோம்னா கூட இந்த மாதிரி லாங் ஸ்பேஸ் உள்ள ஏரியாவுமே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து இது வந்து நமக்கு நல்ல ப்ரைவசி கொடுக்குது. அதே மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. நம்ம ஹோட்டலில் அன்னபூர்ணா, ஆனந்தாஸ் இந்த மாதிரி சாப்பிட்ற அதே காஸ்ட் வைஸும் ரொம்ப அஃபோர்டபுளாகவும் இருந்துச்சு. நம்ம ஃபேமிலியும் நல்லா என்ஜாய் பண்ண முடியும். 3 to 5 ஹார்ஸ்க்கு மேலே நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஈவினிங் டைமாக இருந்துச்சுன்னா இங்கே இருக்கிற விளையாடுறது எல்லாம் சுற்றி பார்க்குறது சூப்பராகவே இருக்கும். பட் நாங்கள் வந்தது மதியானம். ஸோ மதியானம் 1 மணி அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பயங்கர வெயில் அடிச்சுது. ஸோ அதனால் அந்த டைமில் நாங்கள் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் விளையாட விட்டோம் பசங்களை. ஸோ அதுக்கப்புறமா வெயிலில் இருந்தால் ஏதாச்சும் தலை சுத்தல் அந்த மாதிரி வந்துடும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு.
அங்கே இருக்கிற ஃபுட் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. நான்வெஜ்ஜும் சரி வெஜ்ஜும் சரி. அப்பாவும் ஹஸ்பண்டும் வெஜ் எடுத்துக்கிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே நான்வெஜ் எடுத்துட்டோம். அங்கே வந்து ட்ராகன் ஃபிஷ்ஷுங்கிறது மஸ்ட் ட்ரை, ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஏன் அப்படின்னா அதில் வந்து ஒரு பொடி வந்து க்ரஷ் பண்ணி போட்டிருந்தாங்க. அது செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அது வந்து கருவேப்பிலை, வரமிளகாய், பூண்டு இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி ஃபைன் பவுடராக இல்லாமல் க்ரஷ்டு பண்ணி போட்டிருந்தாங்க. அது சூப்பராகவே இருந்துச்சு. டாப்பிங்ஸ் மாதிரி ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஈவினிங் போல் வந்து ஒரு 6:30 போல் ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் வந்திருந்தோம்.
ஆமா ஆமா.
ஸோ சூப்பராகவே இருந்துச்சு வீடு. அவங்க டைல் ஒர்க்காக இருக்கட்டும், கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால ஜஸ்ட் கிளிப்பிங்ஸ் மாதிரி எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாத்ரூம் டைல்ஸுமே ரொம்ப லக்ஸூரியஸாக சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதில் இருக்கிற ஹைலைட்டே அவங்களோட கபோர்ட் ஒர்க்ஸும் விண்டோஸுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்லா லாங் விண்டோஸ், நல்லா வெளிச்சம் கொடுக்கும். அதே மாதிரி பாத்ரூம் டைல்ஸ்லேருந்து ஃப்ளோர் டைல்ஸ் வரைக்கும் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இந்த கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்க சுற்றி பால்கனி ரெண்டு பக்கமும் விட்டுருந்தாங்காட்டி அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ காலையிலையும் ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பார்க் ஏரியா இருக்குது. ஸோ ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கெல்லாம் போயிட்டு அப்புறம் இங்கே பக்கத்தில் பார்க் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் கொஞ்ச நேரம் விளையாட விட்டு அப்புறமா கொஞ்ச நேரத்தில் நாங்களும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ பர்த்டேவும் சூப்பராக அமைஞ்சது. ஸோ அந்த வீக்கெண்டும் சூப்பராக அமைஞ்சது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.